வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாலுகா போலீஸ் ஸ்டேஷன். இந்த தாலுகா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் உள்ளதாங்க பேட்டை ஆற்றங்கரை ஸ்ட்ரீட். இந்த பேட்டை ஆற்றங்கரை ஸ்ட்ரீட்டில் தான் அருமையான ஒரு குடோன் பர்பஸுக்கு, கமர்ஷியல் பர்பஸுக்கு ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. தனி பில்டிங், நல்ல பெரிய பில்டிங், தனி பில்டிங்கு, 4 பெட்ரூம் உள்ள பெரிய மாசான பெரிய ஒரு வீடுங்க. இந்த வீடு வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு ரெண்ட்டுக்கு தராங்க. குடோன் பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாரி பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜு, ஒர்க் ஷாப்பு, அதுமாரி மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு பெரிய வீடு தான் வந்து இன்றைக்கி வாடகைக்கு வந்திருக்கு. வாங்க இந்த வீட்டை ஃபுல்லாகவே பார்த்துருவோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாலுக்கா போலீஸ் ஸ்டேஷன். அந்த தாலுக்கா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. ஃப்ரண்ட்டு மாசாக பெருசாக ஒரு வராண்டா கொடுத்துருக்காங்க. இந்த வராண்டா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இவங்க ஓனர் வந்து குடோன் டைப் எதிர்பார்க்குறாங்க. அதாவது ஒரு வேர் ஹவுஸோ அப்படி இல்லைன்னா குடோனு, ஸ்டோரேஜ் பர்பஸு, வெல்டிங் ஒர்க் ஷாப்பில் உள்ள டூல்ஸ் அண்டு எக்யூப்மெண்ட்ஸு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸாகவும், இல்லை மெடிக்கல் லைனில் உள்ள மெடிக்கல் பர்பஸ், இப்போ எக்ஸாம்பிள் இந்த டேப்லெட்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாரி கொள்கிற மாரி, அதேமாரி உள்ள ஒரு மாசான பெரிய வீடுங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு வரண்டா, இதுலேயும் ஒரு வரண்டா, உள்ளே ஒரு ரூமுங்க. ஆமாம், மொத்தம் 1 2 3 பார்ட் ஆச்சுங்களா. நல்லா ஸ்பேசியஸாக பெரிய வீடு. லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு 4000 சதுரடி வரும். 4000 சதுரடியில் பெரிய வீடு. மொத்தம் கீழே 2 பெட்ரூம், கீழே 2 பெட்ரூம் ரூம். உங்களுக்கு மாடியில் அதுமாரி 2 வந்துடும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 5. உங்களுக்கு மாடியில் உள்ள வீடியோ எடுக்கல, நாளைக்கு நேரில் வாங்க, மாடியும் பார்த்துடலாம். இந்த ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் டைப்பாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஐடி ஆஃபீஸுக்கு நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு கமர்ஷியல் பர்பஸ் பார்க்குறீங்கனாலும் இந்த வீட்டை பயன்படுத்திக்கலாம். பழைய காலத்து வீடு சூப்பராக அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து தேவையான ஒர்க்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் பேட்ச் ஒர்க் இருக்கோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன் நான் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப பழைய காலத்து வீடு, அருமையான ஒரு வீடு, நல்லா கூலிங்காக இருக்குது. வெதர் கண்டிஷன், ஏசி பாயிண்ட்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எப்படி லைன் கேட்குறீங்களோ அதுமாரி அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஹால், அதுமாதிரி ஹால் வந்து நல்ல ஸ்பேசியஸான பெரிய ஹாலு. ஹால்லேயே மாடிக்கு போகிற வாசப்படியே வந்துடுது. இங்கே கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு அரிசி மூட்டையோ இல்லை ஒரு ஜீனி மூட்டையோ அதுமாரி ஸ்டோரேஜ் பர்பஸாகவும் இதை நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் டைப்பில் தேவைன்னாலும் இதை நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தனி வீடு வாடகை இருக்குது. ஆனால் கமர்ஷியல் மட்டும் தான், not for family. ஃபேமிலிக்கு அலோ கிடையாது, ஒன்லி ஃபார் கமர்ஷியல். இது ஒரு ரூமுங்க. முன்னாடி ஒரு ரூம் பார்த்தோம், ஒரு வராண்டா, 2 வராண்டா பார்த்தோம், ஒரு ரூம் பார்த்தோம். இது ஒரு ரூமு.
ரூமும் இதுலேயும் ஸ்பேசியஸாக இருக்குது. செல்ஃபு ஸ்லாப் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து ட்ரிங்கிங் வாட்டர், கிளியர் வாட்டர் இங்கே உங்களுக்கு வந்து முனிசிபாலிட்டி வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது, போர் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. அது இல்லாமல் இந்த தெரு வந்து ரோடு வந்து 40 ஃபீட் ரோடுங்கிறதுனால ராலி போயிட்டு வர்றதுக்கு கொள்றதுக்கு நல்லா பயனாக இருக்கும். ஆப்போசிட்லேயே ரேஷன் கடை இருக்கிறதுனால ராலி நல்ல விஸ்தாரமான ஒரு பெரிய ரோடு. இதுலேயும் கிச்சன் இருக்குது. நீங்கள் ஆஃபீஸ் மாரி யூஸ் பண்ணிங்கன்னா கிச்சன் பேட்ரியாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸ் யூஸ் பண்ணாலும் இதுலேயும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தனி வீடு கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்திருக்கு. நல்ல ஒரு ஏரியாங்க, சூப்பர் ஏரியா. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் பர்பஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் HVC, டெக்டிங்கு, ஃபயர் ஃபைட்டிங்கு, ப்ளம்பிங்கு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கு நிறையா ஸ்பேஸ் தேவைப்படும். அதுமாரி ஒரு தனியாக குடோன் பர்பஸ் பார்ப்பாங்க. அதேமாரிக்கு இது ரொம்ப பயனாக இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து ஹேண்ட் வாஷ் வந்துடுது. டாய்லெட்டு கீழே 2 டாய்லெட்டு, மேலே 2 டாய்லெட் இருக்குது. அதனால் மொத்தம் 4 டாய்லெட் இருக்குது. இதில் நேராக போனோம்னா திண்ணை ஏரியா உங்களுக்கு போயிட்டு அதில் நேராக போனோம்னா பார்த்திங்கன்னா கொல்லை வந்துடும் உங்களுக்கு. பேக் சைடில் ஒரு கொல்லை, லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு ரூம் வந்துடும். ஆமாங்க, பேக் சைடு உங்களுக்கு கொல்லை வந்துடும். அது எல்லாமே மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நீட் அண்ட் க்ளியராக வச்சுருக்காங்க. சீலிங்லாம் எந்த ஒரு டேமேஜ் கிடையாது. வாட்டர் லீக்கேஜே கிடையாதுங்க. ஃபுல்லுமே வாட்டர் லீக்கேஜ் கிடையாது. அவங்க ரெடி டு உங்களுக்கு எப்படின்னா ரெடி டு ஆக்குப்பையில் இருக்குது. வேணால் உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்கும் பேட்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. பேட்ச் ஒர்க்குங்கிறது செவுத்துல எங்கேயாச்சும் பள்ளம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பூசி கொடுத்துருவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் குடோன் பர்பஸ் இது ஒரு ரூமுங்க. ஃப்ரண்ட்டு ஒரு ரூம் பார்த்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 திண்ணை பார்த்தோம், ஒரு பெரிய ஹால் பார்த்தோம், ஒரு கிச்சன் பார்த்தோம், ஒரு பூஜை ரூம் மாரி ஒரு இது கேட்டகரி பார்த்தோம். மேலே அதுமாரி இதுக்கு மேலேயும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஸ்லாபு, செல்ஃபு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து லாஸ்ட்டு ரூமு. மோட்ரு கனெக்ஷனும் வெளியில் இருக்குது உங்களுக்கு. ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு 5 பெட்ரூம் உள்ள வீடு தாங்க இது. மாடி வந்து நேரில் வாங்க பார்த்துக்கலாம். மாடி வீடு மட்டும் எடுக்கலட்டு உங்களுக்கு மாடி வாங்க நம்ம நேரில் வாங்க பார்த்துக்கலாம். அதேமாரி பார்த்திங்கன்னா கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா நீட் அண்ட் கிளியராக எல்லாம் சுத்தம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. பக்காவாக சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது, பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. இவங்களும் சிவில் டிபார்ட்மெண்ட் தான். உங்களுக்கு நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுமாரி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. டாய்லெட், பாத்ரூம் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. அருமையான ஒரு லொக்கேஷன். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. இங்கேருந்து பெரிய கடத்தெரு ரொம்ப பக்கம், கும்பேஸ்வரர் ஆதி கும்பேஸ்வரர் கோயில் பக்கம், சாரங்கபாணி கோயில் பக்கம், சக்கரபாணி கோயில்லாம் பக்கம். இங்கேருந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு டிரான்ஸ்போர்ட்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அருமையான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு குட் அண்ட் பர்பஸ்க்கு வந்திருக்கு. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.